அவ்வளவு பெரிய ஆர்டிஸ்டுக்கே இந்த பிரச்சனைனா சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் இப்போ உங்களை மாதிரி ஆளுங்க சாரி உங்க மாதிரி இல்ல உங்களை மாதிரி முன்னேற்ற வர ஆளுங்கெல்லாம் எவ்வளவு பிரச்சனை கொடுக்குறாங்க ஏன்னா வந்து இளையராஜா மட்டும் தான் இந்த பீல்டுல பாப்பிரிட் கேட்டிருக்காரு மத்த எந்த ஒரு இசையமைப்பாளரும் கேட்கல அது நீங்க வந்து ஒரு எழுத்தாளரா ஒரு ஆக்டரா உங்களோட பதில் என்ன கண்டிப்பாக என்னுடைய என்னுடைய உரிமையை நான் பறிப்போகும் நான் குரல் கொடுப்பேன் ஆனால் அதை அதை எடுத்துகிட்டு போய் நீதிமன்றம் வரைக்கும் போராடுறதுக்கான வலுவுள்ளவர்கள் போராடிட்டு இருக்கிறாங்க வாய்ப்பு வரணும்னு சொல்லி காத்து இருக்கிறவங்க எங்களுக்கு அமைதியா இருக்காங்க அவ்வளவுதானே தவிர ஒவ்வொரு அவங்கவுங்களுடைய உரிமை வந்து நிச்சயமாக எல்லா இடத்துலயும் அது யாருக்காக இருந்தாலும் சரி அது இப்போ தயாரிப்பாளராக இருக்கட்டும் அல்லது பாடலாசிரியர் இருக்கட்டும் இசையமைப்பாளர் இருக்கட்டும் அவங்களுக்கான உரிமைக்காக போராடுறாங்க அதுல எவ்வளவு நியாயம் இருக்குங்கிறது நீதிமன்றத்துல விவாதத்துல இருக்கும்போது நம்ம அதை பத்தி சொல்றது வந்து முறையாக இருக்காது அவர்தான்

என்னுடைய பாடல்களை இந்த நிறுவனம் உபயோகப்படுத்துது என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமே ஒரு அனுமதி கேட்கலாமே ஏன்னா இப்ப ஒண்ணே ஒண்ணுங்க உங்க வீட்டுக்கு நான் வரது முடியாது உங்க முகவரி கேக்குறேனா இல்லையா உங்கள்கிட்ட ஒரு அனுமதி கேட்டுதானே உங்க உள்ளூட்டுல வரேன் சொல்லாம நைட்டு வந்து கதை ஏன் என்கிட்ட கேட்டு வர மாட்டேங்கானு ஒரு வார்த்தை கேட்பீங்க இல்லையா அவ்வளவுதான் இந்த பிரச்சனையே என் பாட்டை நீங்க உபயோகப்படுத்துறீங்க என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமேன்னு கேக்குறாரு அது எந்த அளவுக்கு எதை அடிப்படையில் வச்சு கேட்குறாருன்னு அவர் தொடுத்த வழக்கலையும் கொடுத்த அறிக்கையிலையும் அல்லது அவர் போட்ட கேஸை வச்சு தான் நம்ம முடிவு பண்ண முடியும் வெளியில் இருந்துக்கிட்டு ஒரு நதிக்கரையில் உட்காந்துட்டு நதிக்குள்ளே என்ன இருக்கு நம்ம கணக்கு போடவே முடியாது அது போடுறதும் தப்பு நம்ம பெரிய பிரச்சனை சினிமா இதில் வந்து போயிட்டு இசையா பாடலாசிரியா தான் வைரமுத்துக்கும் இவரு இளையராஜா பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நன்மை முறைகள் வந்து வைரம் வச்சிருக்காங்க வைரம் என்ன நிலைமையை இளையராஜா வந்து அவருடைய வந்து கேட்டு சாங்குக்கு தான் உரிமைக்காக போராடுறது எப்பவுமே தப்பா இருக்காது நம்பர் ஒன் ரெண்டாவது வந்து காலம் தாழ்த்தி இப்போ ஒரு விவாதத்தை தொடங்கி இருக்கிறாங்க அது கூட வந்து அதுக்கு வந்து ஒபினியன் சொல்றதுல எனக்கு விருப்பம் இல்லை என்னன்னா பாட்டுக்கு இசையா இசைக்கு பாட்டாங்கிறதை விட முதல்ல படத்துக்கு பாட்டு தேவைப்படும்

யார் பக்கம் நியாயம் இருக்கோ அவங்களுக்கான நீதி கண்டிப்பா கிடைக்கும் ஒருத்தர் உரிமையை அவர் வந்து நிலைநாட்டுவதற்கு போராடுறது அது அவருடைய உரிமை இல்ல இது சரியா தப்பாங்கறது நாளைக்கு நீதி தான் சொல்லணும் அதில் போயிட்டு நான் இது இருக்கணும் தாழ்த்தி போன இது காலம் தாழ்த்தி போன ஒரு வழக்கு சரிங்களா இது ஏற்கனவே கடந்த நாற்பது வருஷமா பேசி சாரி இருபது வருஷமா பேசிட்டு இருக்கிறாங்க நீ ரெண்டு பேசிட்டு சேர்ந்து முடிவு எடுக்கல எங்க இந்த காழ்ப்புணர்வு தொடங்க நமக்கு தெரியாது வேடிக்கை பாக்குற மனிதர்களா இருக்கும் எழுதுனா மட்டும்தான் ஒரே ஒரு விஷயம் எழுத்து எவ்வளவு ஒரு கவிஞனுக்கு முக்கியமோ அதே போல இசை ஒரு இசையமைப்பாளனுக்கு முக்கியம் நீங்க பேர் வைக்கிறீங்க இப்ப கூட பாட்டுக்கு இசையா இசைக்கு பாட்டாங்கும் போது நான் படத்துக்கு பாட்டுன்னு போறவேன் என்னை விட்டுருங்கன்னு சொல்றேன் நீங்க ஏன் என்ன ஒரு பக்கம் சாய்க்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க என்னை ஒரு பக்கத்தாளாக முயற்சிப்பது நண்பரே என்னை ஒரு தாளாக பார்ப்பதற்கு முயற்சிப்பதே முதல் குற்றம் இன்னைக்கு அவருடைய இளையராஜாவுடைய தம்பி என்ற இதுல வந்து கங்கை வார்த்தை மீறி அவங்க ஒன்னா தான் நட்பு ரீதியான நீ வந்து எங்களால் தான் வளர்ந்த அப்படின்ற வார்த்தைகள் விடும் போது இருக்கக்கூடிய பாடலாசிரியர்கள் அனைவருமே அமைதியா இருந்தீங்க என்ன காரணம் வைரமுத்து மேல இருக்கக்கூடிய கோபமா அப்படிலாம் கிடையாது முதல்ல இவ்வளவு காலம் கழிச்சு இவரை பேச வேண்டிய அவசியமும் இல்லை முடிஞ்சு போயிடுச்சு அதுக்கப்புறம் இவர் இப்ப எழுதும் பொழுது ஏதாவது அவருக்கு பிரச்சனை வந்தா பேசலாம்

தொடக்கமும் தெரியாது முடிவும் தெரியாது ஏன் இடையில நம்ம ஒரு விவாத பொருள் அதை சம்பந்தப்பட்டவர்கள் அதுதான் நாங்க சொல்றோம் அவர் கேட்டது எனக்கு தெரிஞ்சு இந்த காலம் தாழ்த்தி அவர் பேசியிருக்கவும் கூடாது அப்படி பேசியதற்கு இவர் இன்னும் கொஞ்சம் அதிகப்படியான வார்த்தையில விட்டிருக்கவும் கூடாது